திருக்குறள் சிந்தனை. தலைமகன் தலைவியோடு கற்புமணம் புரிந்த பின்னர் அவளது அழகினை பாராட்டி அளவில்லாத மகிழ்ச்சியோடும் அடக்க முடியாத உணர்வு நெகிழ்ச்சியோடும் மகிழ்ந்து கூறுவதாக அமைகிறது நலம் புனைந்துரைத்தல் அதிகாரம். தலைமகன் அனிச்ச மலரை நோக்கி, அனிச்சப்பூவே அனிச்சப்பூவே, நீ முகந்தாலே குழைந்து போகும் நாணம் உடைமையால் மற்ற எல்லா பூக்களைக் காட்டிலும் நீ நல்ல தன்மை உடையாக இருக்கின்றாய். ஆதலால் நீ நீடூழி வாழ்க. ஆனால் என்னவள் என்னால் விரும்பப்பட்டவள் உன்னை விட மிகவும் மென்மையானவள் என்பதையும் உன்னை விட மிகவும் நாணத்தால் குழைந்து போகும் தன்மை உடையவள் என்பதையும் இன்றே நீ அறிந்து கொள்வாய் என்று மகிழ்ச்சியின் மயக்கத்தால் கூறினான் என்று தெய்வப்புலவர் நலம் புனைந்துரைத்தல் அதிகாரத்தில் நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னீரல் யாம் வீழ்பவள் என்றார். நாளையும் சந்திப்போம்.